Hi viewers, welcome to Bel Cooking. நம்ம எல்லார் வீட்லயும் இருக்கக்கூடிய வெஜிடபிள்ஸ் தான். அந்த வெஜிடபிள்ஸை வச்சு இந்த சம்மருக்கு ஒரு ஹெல்த்தி ட்ரிங்க்ஸ் செய்ய போறேன். அது எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். நான் மூணு பேருக்கு செய்யக்கூடிய அளவுல எடுத்திருக்கிறேன். ஒரு கேரட், சின்ன பீட்ரூட்ல பாதி அளவு எடுத்திருக்கிறேன், சின்ன துண்டு இஞ்சி, கொத்தமல்லி தண்டு, ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு தேங்காய் துருவல். தேங்காய் சேர்த்தோம்னா அது குடல் புண்ணுக்கு ரொம்ப நல்லது. ஒரு ஏலக்காய், இனிப்பு சுவைக்கு கொஞ்சம் வெல்லம், கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சி ஜூஸுக்கு தேவையான அளவு தண்ணியும் விட்டு நல்லா வடிகட்டி எடுத்துடணும். இந்த வேஸ்ட்டை தூர போடாம நல்லா வெயில்ல காய போட்டுட்டு பூச்செடிகளுக்கு போட்டா நல்லா பூ பூக்கும். கால் பங்கு லெமன் ஜூஸ், லெமன் மிக்ஸ் பண்ணி இந்த ஜூஸ் குடிக்கும் போது நல்லா டேஸ்டா இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு திரும்பவும் ஒரு முறை நல்லா வடிகட்டி எடுத்துட்டோம்னா இந்த சம்மருக்கு அடிக்கிற வெயிலுக்கு நல்ல ஹெல்த்தியான வெஜிடபிள்ஸ் ட்ரிங்க்ஸ் ரெடி. ஹெல்த்தி ட்ரிங்க்ஸ்ல அதனால ஐஸ் சேர்க்காம குடிங்க. இந்த ட்ரிங்க்ஸ் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் பிடிக்கும். நான் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துருக்கிறேன். நீங்களும் வெஜிடபிள்ஸ் வாங்கும்போது ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அன்டில் then இது உங்கள் Bel Cooking. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வரட்டா.